செய்திகதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் திறமை ஸ்போர்ட்ஸ் ஃபார் ஆல் என்ற மாற்றுத்திறனாளிகளுக்கான 3 நாள் விளையாட்டுப் போட்டியை சென்னை IIT தொடங்கி வைத்துள்ளது குறித்த செய்தி தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் ஆகியவை இடம்பெறுகின்றன. திறமை ஸ்போர்ட்ஸ் ஃபார் ஆல் என்ற மாற்றுத்திறனாளிகளுக்கான 3 நாள் விளையாட்டுப் போட்டியை சென்னை IIT இன்று தொடங்கி வைத்தது. இதுகுறித்து சென்னை IITயின் மாணவர்கள் தலைவர் திரு சத்யநாராயணன் கூறும்போது,
திறமை ஸ்போர்ட்ஸ் ஃபார் ஆல் என்ற ஃபங்க்ஷன் வந்து இனாகிரேட் பண்ணியிருக்கோம். இது எப்படி ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா, இதுக்கு முன்னாடி RRD அவங்க வந்து திறமை என்ற ஒரு ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட் பிசிக்கலி சேலஞ்ச் பீப்புளுக்கு நடத்திட்டு இருந்தாங்க. IITMல R2D2 அவங்க வந்து we have separate program for physically challenged student, sports for all. So இந்த வருஷம் ரெண்டும் கலந்து திறமை ஸ்போர்ட்ஸ் ஃபார் ஆல் என்ற ஃபங்க்ஷன் வந்து இந்த ஃபர்ஸ்ட் டைம் IIT மெட்ராஸ்ல இனாகிரேட் பண்ணியிருக்கோம். இதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு 100க்கு மேற்பட்ட பார்ட்டிசிபென்ட்ஸ் வந்திருக்காங்க. தமிழ்நாடுல இருந்து வேற நிறைய இடத்துல இருந்து வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் கேம்ஸ் இந்த 3 நாள்ல அவங்க வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி விடுவாங்க. Table tennis, wheel chair table tennis, wheel chair tennis, wheel chair cricket, wheel chair racing, இது மாதிரி பல கேம்ஸ் வந்து அவங்க எல்லாருக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணி, ஸோ அவங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் சேலஞ்சாக இருந்தாலும் வந்து ஸ்போர்ட்ஸில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும், ஸ்போர்ட்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணால் அவங்க ஹெல்த் நல்லா இருக்கும்ன்ற ஒரு கான்செப்ட் வந்து அவங்களுக்கு கொண்டு வந்து, அதுக்கப்புறம் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க வந்து அவங்க திறமையை பேஸ் பண்ணி திறமையும் கண்டுபிடிப்பாங்க. அதில் அதை பேஸ் பண்ணி அவங்கவுங்க கோச்சோட கான்டாக்ட் வச்சு அவங்களை ஃபர்தர் இம்ப்ரூவ் பண்ணி பிளேயர் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது இந்த இதில். ஸோ அதுதான் இந்த ஃபங்க்ஷனோட ஒரு முக்கிய. ஸோ இவ்வளோ பேர் வந்திருக்கிறதே அது வந்து ஃபர்ஸ்ட் அது வந்து ஒரு பெரிய தன்னம்பிக்கை தெரியும் அவங்களுக்கு. உள்ளேருந்து வெளில வரேன், நானும் வந்து சொசைட்டில வந்து மற்றவங்க மாதிரி ஒன்றா இருந்து நானும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி கேம் கற்றுக்கிறேன். அதுதான் அவங்களை வந்து இந்த ஃபர்ஸ்ட் பாராட்டணும். அவங்கள நிறைய பேர் வரமாட்டாங்க. இப்போ வந்து ஐஐடியில் மாணவர்களே நாங்கள் நிறைய பேர் இருக்காங்க, 150 பேர் மேலே இருக்காங்க. நிறைய ஸ்போர்ட்ஸ் நாங்கள் கூப்பிடுவோம், பட் அவங்க தயங்குறாங்க. அப்படி இல்லாமல் இந்த 150 பேர் இவங்க வந்திருக்காங்கன்னா அது வந்து ஒரு மிக்க பாராட்ட வேண்டிய விஷயம். அதுவே கான்ஃபிடன்ஸ் டெஃபினெட்லி அவங்க வந்து முன்னேறுவாங்க. இதில் கற்றுக்கினாவே அவங்களுக்கு வந்து நிறைய பிரெயின் இம்ப்ரூவ்மெண்ட், கான்ஃபிடன்ஸு, வாழலாம், இன்னும் நிறைய இடத்துக்கு போகலான்ற ஒரு தன்னம்பிக்கை வரும். இந்த சென்டர் R2D2ல வந்து நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், இது மாதிரி வீல் சேர், இந்த வீல் சேர் வந்து விளையாடுறதுக்கு எப்படி ஈஸியாக மாற்றணும், எளிமையாக மாற்றணும், எப்படி அவங்களுக்கு இது பண்ணணுன்றது வந்து முக்கியமாக பண்ணுறாங்க. அதனால நிறைய பேர் வந்து இப்போ இந்த கேம்ஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ணி இப்போ இந்த 3 டேஸ் கழிச்சு எவ்ரி இயர் வந்து இவங்க கிட்ட இருந்து ஃபீட்பேக் வாங்கிப்போம். இதுல என்ன ப்ராப்ளம் இருக்கு, எப்படி பண்ணா அவங்க இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதை பேஸ் பண்ணி இது அவங்க திரும்பி ஒர்க் பண்ணி மாடிஃபை பண்ணி திரும்பி அவங்களுக்கு வந்து டெஸ்ட் பண்ணி இதுதான் டெவலப் பண்ணிட்டு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து அவங்களுக்கு வந்து இந்த எக்ஸ்போசர் கிடைச்சி அவங்க டேலண்ட் எப்படி இருக்கு நமக்கு தெரியாது. அதனால தான் எல்லா கோச்சஸ் வந்து அவங்க கூட இந்த 3 நாள் ஸ்பெண்ட் பண்ணி அதனால எல்லா கேமும் அவங்க விளையாடுவாங்க, ட்ரை பண்ணுவாங்க. அவங்க எதுக்கு வந்து அவங்களுக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட் இருக்கோ, ஈஸியாக அவங்க வந்து நல்லா பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும். அதை பேஸ் பண்ணி அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா கோச்சோட கான்டாக்ட் பண்ணி ஸோ ஃபீட்பேக்கும் கிடைக்கும். ஆல்ரெடி டெவலப் பண்ணியிருக்காங்க, பட் இன்னும் கொஞ்சம் நல்லா சொபஸ்டிகேட்டாக பண்ணணும், கொஞ்சம் நல்லா ஈஸியாக இருக்கணுன்றதுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சென்டர் அவங்க வந்து ப்ரொஃபஸர் சுஜாதா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களும் மனிஷும் அந்த டீம் வந்து டெஃபினட்டாக வந்து any opportunity will work. Last year also we had Wheel chair basket ball competition. So finals வந்து Vellore team and Chennai team play பண்ணாங்க. Very terrific. 150 மேற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்க ஐஐடியில், ஃபிசிக்கலி சேலஞ்ச் ஸ்டூடெண்ட்ஸ். அவங்க வந்து எய்தர் ஹேண்டிகேப்டாக இருக்கலாம், விஷுவல் பிளைண்ட்னஸாக இருக்கும், நிறைய இதில் இருக்காங்க. ஸோ நாங்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் ஜாயின் பண்ண உடனே அவங்களுக்கு வந்து ஒரு அகாமடேஷன் இன்டர்வியூ ஒன்று கண்டக்ட் பண்ணுவோம். அகாமடேஷன் இன்டர்வியூவில் எவ்ரி ஸ்டூடெண்ட்டுக்கும் எக்ஸ்பர்ட்ஸ் வச்சு நியர்லி ஒரு ஹாஃப் அன் அவர் இன்டர்வியூ பண்ணி அவங்களுக்கு வந்து என்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குது. சில பேருக்கு வந்து ரொம்ப போர்டு கிட்ட இருந்தால் தான் வந்து படிக்க தெரியும், டீச்சர்ஸ் என்ன எழுதுறாங்கன்றது. சில பேருக்கு வந்து கேட்கறது கஷ்டமா இருக்கும், கிட்ட இருந்து தான் கேட்பாங்க. சில பேர் வந்து சரியா கேட்காம லிப் ரீடிங் வச்சு பண்ற பசங்களும் இருக்காங்க. ஸோ அவங்க ப்ராப்ளம்ஸ் என்ன அதெல்லாம் டீட்டெயிலாக நோட் பண்ணிட்டு எக்ஸ்பர்ட்ஸ் சொல்லுவாங்க, உங்களுக்கு வந்து கிளாஸ் ரூம்ல ஃப்ரண்ட் ரோல் உட்கார வைங்க, இல்லை இயர் எய்டிங் மிஷின் கொடுங்க, ஸோ ரெகுலேஷன் சொல்லுவாங்க. அதே மாதிரி ஹாஸ்டல் அவங்க எல்லாருக்குமே வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் ஈஸிலி ஆக்சசபிள் ரூம்ஸ் தான் கொடுக்குறோம். ஸோ ஐஐடியில் எல்லா பில்டிங்ஸும் கிளாஸ் ரூம்ஸு ஹாஸ்டல்ஸ் எல்லாமே வந்து வீல் சேர் ஆக்சசபிள் பில்டிங்ஸ், அவங்க செப்பரேட் டாய்லெட்ஸ் இருக்குது. ஈவன் இன்ஸ்டியூட்டில் எல்லா டிபார்ட்மெண்ட்லும் பார்க்கிங்கும் ஸ்பெஷலாக வந்து ஃபிசிக்கலி சேலஞ்சஸ்க்கு வந்து we have created dedicated parking for all the places.
இந்த போட்டியில் கலந்து கொண்ட பன்னாட்டு சக்கர நாற்காலி மட்டைப்பந்து வீரர் திரு சுரேஷ் பேசும்போது,
நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிரிக்கெட்டு எங்கள் ஊரில் கிரவுண்டில் விளாடிட்டுருப்பேன். அப்போது என்னென்னா, எங்கள் ஊர்லேருந்து என்னை யாரும் ஒதுக்கலை, தரையில் விளாடிட்டுருப்பேன். எனக்கு பதில் பைரன் வச்சு விளாடிட்டுருப்பாங்க. அப்போது எனக்கு ரொம்ப ஆர்வம் கிரிக்கெட் விளாடணும் அப்படின்னு. அடுத்தடுத்த ஸ்டேஜஸில் என்னை நான் இம்ப்ரூவ் பண்ணி நார்மல் கிரிக்கெட்டர்ஸ் கூட நிறையா விளாடிருக்கேன். அப்புறம் டிஎன்சிஏ டிஸ்ட்ரிக்ஸில் விளாடிருக்கேன் நார்மல்ஸ் கூட. ஏன்னா நான் விளாட்றத பார்த்துட்டு நான் இப்படியெல்லாம் விளாட்றேன் அப்படி, எனக்கு பைரன் தான், என்னால் ஓட முடியாது, பைரன் வச்சு தான் இது பண்ணுவாங்க. ஆனால் ஸ்டிக்கை வச்சு போலிங் போடுவேன். போலிங் போட்டில் நான் திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ஸில் நான் தான் மோஸ்ட் விக்கெட் டேக்கர். நீங்கள் கிரிக்ரோஸ் ஆப் இருந்தால் எடுத்து பாருங்கள், நான் தான் ஃபஸ்ட்டு. ஏன்னா நான் என்னை வெளிப்படுத்தணும், என்னால் முடியும் அப்படின்றத காட்டுறதுக்காக நான் நிறைய மேட்சஸ் விளாடி டிஸ்ட்ரிக்ஸில் பார்த்தீங்கன்னா கிரிக்ரோஸ் ஆப் எல்லாருக்கும் இருந்தால் எடுத்து பாருங்கள். டிஎன்சிஏ மேட்சஸில் திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டில் மோஸ்ட் விக்கெட் டேக்கர் ரேங்க் 1 நான் தான். பேட்டிங் அவ்வளோவா இருக்காது, மோஸ்ட் நான் தான் 1வது ரேங்க் இருப்பேன் திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டில். நீங்கள் எல்லோரும் ஒவ்வொரு கேம் இருப்பீங்க, அதில் அதிகமாக உங்களோட கேம் என்ன விளாட போகிறீங்களோ அதில் ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணுங்கள். உங்கள் பின்னாடி உங்கள் கோச்சஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண கண்டிப்பாக இருப்பாங்க. கோச்சஸாக இருக்கலாம், நிறைய பேர் இருப்பாங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், எல்லாருமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ண தான் இருப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னா சப்போர்ட் பண்ண நிறைய பேர் இருப்பாங்க. உங்களோட திறமை நீங்கள் உங்களால் மட்டும்தான் உங்களை வெளிக்கொண்டு வர முடியும். நான் இங்கே இருக்கேன்னா என்னோடய டேலண்ட்டு, உங்கள் எல்லாருக்கிட்டையும் அந்த டேலண்ட் இருக்குது. நெக்ஸ்ட்டு உங்கள் எல்லாரையும் இந்த இடத்துல நான் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன். எல்லாரும் ஒவ்வொருத்தரும் இங்கே வந்து நிற்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன்.
இதுகுறித்து பயிற்சியாளர் திரு வெற்றிவேல் கூறுகையில்,
ஏன் உங்களை ஃப்யூச்சர் சாம்பியன் சொன்னன்றது உங்களுக்கு புரியுதா? சுரேஷ் எங்கேருந்து வந்தார்? ஒரு ஊர்லேருந்து வந்தார், விளையாடினார். இன்றைக்கி ஒரு இந்தியன் டீமுக்கு ரெப்ரசன்ட் பண்ணியிருக்காரு. இவ்வளோ பெரிய ஸ்டேஜ், அங்கே இருக்கிறவங்க ஒரு எவ்வளோ பெரிய ஆளுங்க அந்த ஸ்டேஜில் உக்காந்துருக்காரு. நாளைக்கு நீங்களும் அங்கே வரணுன்றதுக்காக தான் உங்களை ஃப்யூச்சர் சாம்பியன்ஸ்னு சொல்லி அங்கே வரணும். நாளைக்கு உங்களை நாங்கள் அப்ரோச் பண்ணி உங்களை அந்த இடத்துல ஒரு சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டு உட்கார வைக்கணும். ஓகேங்களா? நம்ம இந்த 3 டேஸ் பற்றி பேசிடலாம். இந்த 3 டேஸ் நம்ம ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்ஸ் எதுக்கு உங்களுக்கு கண்டக்ட் பண்ணியிருக்கோன்னா, இப்போது நிறைய பேர் வீல் சேர் அந்த இதுக்கு போயிட்டோன்னே மாற்றுத்திறனாளியாக மாறணும்னு எல்லாருமே அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு நார்மலாக இருக்கும்போது ஒரு ஸ்போர்ட்ஸ் மேலே ஒரு ஆசை இருந்திருக்கும். ஆனால் வீல் சேர் போனதுக்கப்புறமா நிறைய கஷ்டங்கள் அதெல்லாம் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதெல்லாம் தாண்டி நீங்கள் ஒரு ஸ்போர்ட்ஸில் அச்சீவ் பண்ணணும், உங்களை வந்து ஒரு ஸ்போர்ட்ஸில் கொண்டு வரணுன்றது தான் எங்களோட மோட்டிவ். ஸோ அதுக்காக தான் ஐஐடி மெட்ராஸ் அண்ட் திறமை ஸ்போர்ட்ஸ் ஃபார் ஆல் மோட்டிவே அதுதான். ஸோ அதனால தான் உங்களை வந்து ஒர்க் அவுட் பண்ணி உங்களை என்ட்ரிஸ்லாம் வாங்கி அதுக்கு ஒரு பேக் அண்ட் டீம்ஸே ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு உங்களுக்கு ஃப்யூச்சரில் போக போக தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இதெல்லாம் ஒர்க் பண்ணி உங்களை வந்து வெளியில் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இங்கேருந்து 3 நாள் நம்ம டாப் கோச்சஸ், டாப் 8 கோச்சஸை நாங்கள் வந்து ரெக்ரூட் பண்ணி இங்கே உட்கார வச்சுருக்கோம். உங்களோட ஸ்பெசிஃபிக் கேம்ஸ்க்கு உங்களோட நீங்கள் என்ன கேம் ஆசைப்படுறீங்களோ சொல்லிட்டு. ஸோ இந்த 3 டேஸ் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை ஃபாலோ பண்ணி உங்களோட கேமை அடுத்த லெவல் கொண்டு போங்க. இதுக்கப்புறமா ஒரு ஸ்டேஜும் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். 2 ஸ்டேஜ் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த 2 ஸ்டேஜ்லையுமே இன்னும் இதை விட இன்னும் உங்களுக்கு என்ன பெட்டராக கொடுக்க முடியுமோ அதுவும் நாங்கள் கொடுப்போம். அது நாங்கள் அந்த டைமில் வந்து இன்னும் கோச்சஸ்க்கு வந்து இன்னும் நீங்கள் என்னெல்லாம் எதிர்பார்த்துருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அதுவும் சொல்லிட்டு போங்க, ஃபீட்பேக்ஸ் கொடுங்க. ஸோ அந்த ஃபீட்பேக்ஸ் கொடுத்தோடனே அந்த ஃபீட்பேக்ஸும் நாங்கள் வந்து உங்களுக்கு ஃபுல்ஃபில் பண்ணி கொடுக்குறோம்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். உலகம் முழுவதும் பரவியிருந்த இந்திய சித்தாந்தம் அந்த நாடுகளின் மத மற்றும் கலாச்சார மரபுகளில் இன்றளவும் பிரதிபலிப்பதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். லாவோஸின் வியன்டியானில் உள்ள வாட் சிசாகட் பௌத்த கோவிலில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் வழிபாடு செய்தார். உலகளாவிய சிறந்த ரயில்களுக்கு இணையாக வந்தே பாரத் ரயில்கள் திகழ்வதாக மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டு சர்வதேச கூட்டுறவு ஆண்டாக கடைபிடிக்கப்படும் என ஐநா அறிவித்துள்ளது. கூட்டுறவே சிறந்த உலகை உருவாக்கும் என்ற கருப்பொருளில் இந்த ஆண்டு கடைபிடிக்கப்படுகிறது. மத்திய அரசின் புதிய தகவல் தொடர்பு விதிகளின்படி சமூக ஊடகங்கள் மற்றும் தொலைபேசி அழைப்புகள் கண்காணிக்கப்பட உள்ளதாக பகிரப்படும் செய்தி முற்றிலும் தவறானது என்றும் இதுபோன்ற செய்திகளை பகிர வேண்டாம் என்றும் மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.